இன்று ஒரு பேர் அதிர்ச்சியான நாள். வி. சேகர் சார், மக்கள் இயக்குனர், குடும்ப இயக்குனர் அப்படின்னு மக்களால் ஒரு பட்டம் கொடுத்து எத்தனை திரைப்படம் எடுத்தாலும் சரி அதில் நல்ல கருத்தை மட்டும்தான் சொல்லணும் அப்படிங்கிற ஒரே கொள்கை, எளிமை, வலிமை. இன்னொன்று அதாவது முதல்ல சினிமாவில் ஹீரோக்கள் பற்றி ஒரு வெளிப்படையாக ஒரு படம் எடுத்து அங்கேயே முதல்ல துணிச்சலை காட்டினவர். அப்புறம் முக்கியமாக நிறைய காமெடி நடிகர்கள் வளர்ச்சிக்கு அவர் முக்கிய காரணம் அவர். அது முக்கியமாக வடிவேல் அவர்கள் மார்க்கெட் ரீதியாக பெரிய இடத்த அடையிறதுக்கு மூல காரணமே வி. சேகர் அவர்கள் தான். வி. சேகர் அவர்கள் இல்லைன்னா வடிவேல் இந்த அளவுக்கு பெரிய ஒரு வரவேற்புள்ள காமெடி நடிகராக வந்திருப்பாருங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். அந்தளவுக்கு வடிவேல் வளர்ச்சியில் அவர் ரொம்ப முக்கியமானவர். அதுபோக விவேக் சார், அப்புறம் ஆர்டிஸ்டுகள்லாம், ரோஜா மேடமாக இருக்கட்டும், ராதிகா மேடமாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் ஒரு ஒரு ஹீரோனிக்கு அடுத்த ஒரு இடத்துல இருக்கும்போது அவங்களும் கொஞ்சம் ஒரு மார்க்கெட்டில் கொஞ்சம் பரபரப்பாக வச்ச இயக்குனர். அவர்கிட்ட இப்போ பாராட்ட வேண்டியது என்னென்னா, திரைப்படங்களில் எப்படி ஒரு ஆரோக்கியமான விஷயங்களை சொன்னாரோ, மக்களுக்கு, அதாவது நடுத்தர மக்கள், அடித்தட்டு மக்களுக்கு தேவையான விஷயங்களை சொன்னாரோ, அதே மாதிரி சங்கங்கள், இயக்குனர் சங்கமாக இருக்கட்டும், எழுத்தாளர் சங்கமாக இருக்கட்டும், தயாரிப்பாளர் சங்கமாக இருக்கட்டும், அவரோட பங்கு இன்றைக்கும் அந்த பங்கு யாருமே மறக்க முடியாது. எங்கள் இயக்குனர் சங்கத்தில் இன்றைக்கி ஒரு நல்லா வளர்ந்து ஒரு கௌரவமான சங்கமாக இன்றைக்கி இருக்குது. இதுக்கு அஸ்திவாரம் போட்டவர் வி. சேகர் சார். இயக்க சங்க வளர்ச்சிக்கு அவங்களாம் அரும்பாடுபட்டவங்க. அரும்பாடுபட்டு வளர்த்த சங்கத்தில் நாங்கள் வந்து ஈஸியாக அந்த உட்காந்துருக்கோமே தவிர, இதற்கு பின்னால் வி. சேகர் சார் போன்ற இயக்குனரின் உழைப்பு ரொம்ப இன்றைக்கும் மறக்கக்கூடியாத உழைப்பு அது. அது மாதிரி எழுத்தாளர் சங்கத்துலேயும் அவருடைய அர்ப்பணிப்பு மறக்க முடியாது. நிறைய கமிஷன் பேசுவார், எளிய மக்களோட குரலாக இருப்பார். அதே போல் தயாரிப்பாளர் சங்கத்திலையும் அவர் பதவியில் இருந்திருக்கிறாரு. அங்கே என்ன நியாயத்தை சொல்லணுமோ, அங்கே முதலாளியாக இல்லாமல் அங்கேயும் ஒரு ஒரு தொழிலாளியின் ஒரு குரலாக தான் அவர் ஒழிச்சிருக்கிறாரு. வி. சேகர் அப்படின்னாலே குடும்பம், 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 வரவேட்டனா செலவு பத்தனா, அதில் சிக்கனமாக வாழ்கிறதுக்கு குடும்ப சொல்லியிருப்பார். ஒன்றா இருக்க கற்றுக்கணும், குடும்பங்கள்லாம் உறவுகள், அந்த கூட்டு குடும்பங்களில் அதோட பெருமையை சொல்லியிருப்பார். காலம் மாறி போச்சு.
அதில் பெண்களுக்கான உரிமையை சொல்லியிருப்பார். என் சொத்துல பெண்களுக்கும் பங்கு உண்டுங்கிறதுல அதை அவர் வலியுறுத்திருப்பார். இப்படி வி.சேகர் சார் அப்படி சொன்னாலே சமூக கருத்துக்கள், குடும்பத்துக்கான கருத்துக்கள் தான் இது வரைக்கும் அவர் சொல்லி வந்திருக்காரு. அவருடைய இழப்பு திரையுலகுக்கு மட்டுமல்ல, மக்களுக்கு, நான் சரியா ஒரு மக்களுக்கு பேரிழப்பு எப்படின்னா, இன்றைக்கி நல்ல ஒரு கருத்தை தாங்கி வர திரைப்படங்களே ரொம்ப அரிதாக இருக்குது, ரொம்ப ரொம்ப அரிது. இன்றைக்கி பொழுதுபோக்கு, வன்முறை, கலாச்சார சீர்வலை கொண்ட படங்கள் இதுதான் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குது. அப்போ மக்களுக்கு நல்ல கருத்து சொல்கிற படம் யார் கொடுத்தா அப்படின்னா வி.சேகர் சார் சொன்ன அத்தனை படமுமே நல்ல கருத்தில் சொன்ன படங்கள். அப்போ அவருடைய இழப்பு வந்து உண்மையிலே சமூகத்துக்கு பெரிய, சமுதாயத்துக்கு பெரிய இழப்பு. முக்கியமாக சங்கங்களுக்கு, இயக்குனர் சங்கத்தில் 8 வருஷம் அவர் பொருளாளராக இருந்திருக்கிறார். அவர் இருந்து இந்த சங்கத்தை வளர்த்துருக்காரு. அவருக்கு அப்புறம்தான் நான் சங்கத்தில் பொருளாளராக வந்தேன். அதுக்கு முன்னாடி 8 வருஷம் அவர் இருந்திருக்காரு, எழுத்தாளர் சங்கத்தில் இருந்திருக்காரு. எல்லா சங்கத்தையும் வளர்ச்சிக்கும் அவர் பாடுபட்டிருக்காரு. அதனால் திரை உலகில் உள்ள எல்லா சங்கங்களுக்குமே அவர் மிகப்பெரிய இழப்பு. திரையுலகுக்கு மிகப்பெரிய இழப்பு, சமூகத்துக்கு மிகப்பெரிய இழப்பு. அவரை இழந்து வாடும் அவர் குடும்பத்தாருக்கு, அவர் உறவுகளுக்கு எப்படி தைரியம் சொல்லுன்னு தெரில. அவங்களுக்கு ஆண்டவன் தான் தைரியத்தை கொடுத்து அவங்களுக்கு பெரும் துணை ஆண்டவன் இருக்கணும். அவருடைய ஆத்ம சாந்தி அடைய எல்லாம் உங்களை இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.